அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இப்ப நம்ம பார்க்க போறது ட்ரைகோமோனியாசிஸ் அப்படின்ற ஒரு பால்வினை நோய் பற்றி. இந்த ட்ரைகோமோனியாசிஸ் வஜைனாலிஸ் அப்படின்றது ஒரு பாரசைட்னால வரக்கூடிய பரவக்கூடிய ஒரு நோய். இது பெண்களுக்கு அவங்க பிறப்புறுப்புல உள்ள திரவம் மூலமா மற்றவங்களுக்கு இது பரவும். பொதுவாகவே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இது அதிக அளவு பாதிப்ப அறிகுறிகளை ஏற்படுத்துறது இல்லை. ட்ரைக்கோமோனாஸ் வஜைனாலிஸ் அப்படின்ற பாரசைட்னால இது பரவுது. பொதுவாகவே பெண்களுக்கு பிறப்புறுப்புல இருந்து ஒரு டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கும். இது தொடர்ந்து இருந்தது அப்படின்னா பெல்விக் இன்ஃபிளமேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இடுப்பு அழற்சி நோய், அதாவது இடுப்பு பெண்ணுறுப்பு பகுதியில வீக்கம் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும், டிஸ்சார்ஜ் இருந்துகிட்டே இருக்கும். ஆண்களுக்கு சிறுநீரக பையிலையும் புரோஸ்டேட்லையும் விந்தினுடைய உற்பத்தியும் பாதிக்கக்கூடிய தொந்தரவுகள் உடையது. இந்த நோய் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கும் அப்படின்னாலும் நிறைய பேருக்கு இதனுடைய சிம்டம்ஸே தெரியாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு இல்லாம உடலுறவு வச்சுருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு இந்த தொந்தரவு தெரிய வரும். இப்போ ட்ரைகோமோனியாசிஸ் வஜைனாலிஸ்னுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பெண்களுக்கு மஞ்சள் நிறத்திலேயோ வெள்ளை நிறத்திலேயோ வஜைனல் டிஸ்சார்ஜ் இருக்கும். பெண் உறுப்புல இருந்து திரவ கசிவு இருக்கிற மாதிரி இருக்கும். இது பாக்குறதுக்கு சீழ் வெளியே வர்ற மாதிரி இருக்கலாம். பெண் உறுப்புல செவந்து புண்ணு மாதிரி இருக்கலாம். பெண் உறுப்புல இருந்து வரக்கூடிய திரவ கசிவு பயங்கர ஸ்மெல் இருக்கும். அந்த நாத்தம் தாங்கவே முடியாது. இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா செக்ஸ் வச்சுக்கும் பொழுது பெண்களுக்கு வலியும் யூரின் போகும்பொழுது வலியும் இருக்கலாம். அடி வயிறு கீழ்ப்பகுதியில வலியோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ இருக்கலாம். ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கு இந்த நோய் இருக்கிற அறிகுறியே தெரியாது. இதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சு அடுத்தவங்களுக்கும் பரப்பிடுவாங்க. சில பேருக்கு ஆண்குறி நுனியில எரிச்சல் இருக்கலாம், அல்லது சிறுநீர் குழாயில எரிச்சல் இருக்கலாம், யூரின் போகும்பொழுது எரிச்சல் இருக்கலாம், ஆண்குறியில அரிப்பு இருக்கலாம், ஆண்குறியிலிருந்து சீழ் மாதிரி திரவமும் இருக்கலாம். யூரின் போகும்பொழுதோ அல்லது செமன் டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுதோ அவங்களுக்கு எரிச்சலோ வலியோ இருக்கலாம். இது எதனால வருது அப்படின்னா, பாதுகாப்பு இல்லாத செக்ஸ் வைக்கும் பொழுது, வாய்வழி செக்ஸ் வைக்கும் பொழுது அல்லது ஆசனவாய் வழியா செக்ஸ் வைக்கும் பொழுது விந்து மூலமாவோ அல்லது பெண் திரவம் மூலமாவோ ஒருத்தவங்கள்ட்ட இருந்து மற்றவங்களுக்கு பரவும். ஆண்களுக்கு இந்த நோய் இருந்தா அது ஆண்குறியினுடைய உள்பகுதியும் சிறுநீரக பகுதியும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு பெண் உறுப்பு பகுதி, கருப்பை, சிறுநீர் குழாய் போன்ற பகுதியில இந்த கிருமிகள் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இந்த நோய் எப்படி பரவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா காண்டம் இல்லாம செக்ஸ் வைக்கும் பொழுது, பாதுகாப்பற்ற உடலுறவு வைக்கும் பொழுது பெண்ணுறுப்புல இருந்து ஆணுறுப்புக்கோ ஆணுறுப்புல இருந்து பெண்ணுறுப்புக்கோ பரவுது. ஆசனவாய் செக்ஸ் வச்சாலும் இது பரவும், ஓரல் செக்ஸ் வச்சாலும் இது பரவும். பிறப்புறுப்பை தொட்டுட்டு கையை கழுவாம அடுத்தவங்க பிறப்புறுப்பை தொட்டா அப்பவும் பரவலாம். விந்து வெளியேறாம அந்த திரவம் மட்டுமே மேல படுது அப்படின்னா, அதாவது பெண்ணுறுப்பு திரவம் ஆணுறுப்புலையோ ஆணுறுப்பு திரவம் பெண்ணுறுப்புலையோ பட்டது அப்படின்னா கூட இந்த நோய் வந்து பரவலாம். ஃபுட்டு, ட்ரிங்க்ஸ் இதை வந்து ஷேர் பண்றது மூலமா கூட இது பரவலாம். டீப் கிஸ் கொடுக்கறதுனால கூட இது பரவலாம். யாரெல்லாம் மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ட்ரைகோமோனியாசிஸ் வஜைனாலிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகலாம். இது ஒரு பால்வினை நோய் தொற்று. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, தெரிஞ்ச நபரோ தெரியாத நபரோ யாரா இருந்தாலும் பாதுகாப்பில்லாத உடலுறவு வைக்கக்கூடாது. வஜைனல் டிஸ்சார்ஜ் இருந்தாலோ அல்லது பார்ட்னர் மேல ஸ்மெல் ஏதாவது வந்தாலோ அவங்கள நீங்க தொடவே கூடாது. உடனடியா பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்றது அவசியம். இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனடியா டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான முறையில இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு மேற்கொண்டு பாதிப்புகள் வராது. ஏன்னா ட்ரைகோமோனியாசிஸ் வஜைனாலிஸ் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மற்ற பால்வினை நோய் தொற்றுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால ட்ரைகோமோனியாசிஸ் வஜைனாலிஸ் இருக்கு அப்படின்னா ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றது உங்களுக்கு நல்லது. ஸோ தாமதிக்காம டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.